தமிழக அரசால் வழங்கப்படும் அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேட்டி சேலை உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பினை நியாய விலைக் கடைகளில் ஒன்றிய செயலாளர் கருணாகரன் பயனாளிகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். வருகின்ற தைப்பொங்கலுக்கு தமிழக அரசால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேட்டி, சேலை உள்ளிட்ட தொகுப்பினை தமிழகம் முழுவதும் உள்ள நியாய விலைக் கடைகளில் இன்று வழங்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான சுதர்சனம் ஆலோசனையின்படி சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன் சோழவரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பிடி முத்துநகர் மற்றும் பாடிய பகுதியில் அமைந்துள்ள நியாய விலைக் கடைகளில் பொங்கல் தொகுப்புகளை அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேட்டி சேலை உள்ளிட்ட தொகுப்பினை பயனாளிகளுக்கு வழங்கினர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.